பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு சிந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா யோகி ராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க வார ராசி பலன்களை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் சூப்பரக இருந்து நாலாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்தை எட்டாம் பார்வையை ஆறாம் இடத்தையும் பார்க்க போகிறார் குரு ராசியில் இருக்கிறது மிக மிக சிறப்பு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்க போகிறார் பதினோராம் இடத்துல சனி பகவானே இருக்கார் அமக்கலமான ஒரு சூழல் பன்னெண்டில் ராகு சொல்லவே தேவை இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது நல்லது நடக்கப் போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் வெற்றி கூட போகிறது எதிர்பார்க்காத விஷயங்களும் சில நன்மைகளை போகிறது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரலையும் கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும் ரெண்டாம் அதிபதி சுக்கரன் இடத்தில் இருந்து உச்ச நிலையில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறார் ராசிநாதன் செவ்வாய் நான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பொருளாதார மேன்மை இருக்கு குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது பண வரவு அதிகரிக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த அஞ்சாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கிறவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம் அற்புதமான காலகட்டங்கள் ரேஸு லாட்ரி சீட்டாட்டம் ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் மொத்தத்தில் சந்தோஷமாக இருப்பீங்களா இந்த வாரம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க போறீங்க இந்த ஆறாமலத்தில் கேது இருக்கிறது எங்கள் நல்லதா அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அதாவது உபஜயஸ்தானத்தில் கே ராகி கேதுக்கள் அமர்ந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லுவாங்க ருணரோக சத்ருஸ்தானம் அது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேசதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கோர்ட்டில் கேசதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருங்க அதே நேரத்தில் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் சூப்பர் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நண்பு நட்பு வட்டாரம் விரிவடையும் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் உங்களும் நீங்களும் அன்னோன்னியமாக இருப்பீங்க கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் மற்றபடி நீங்கள் எதிர் வீடு வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குறனும் தொழில் பண்ணுறனும் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இயங்குவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் ஒரு சிலருக்கு திடீர் அதாவது பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது வராக்க அதாவது உங்களுக்கு கடன் காட்சிகள் கொடுத்த வாங்கின இடத்துல சில அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம் மற்றபடி எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை அப்படிங்கிற ஒரு நிலையை காட்டு மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு ஓடி போனவங்களுக்கு ஒம்பதில் குருன்ற மாதிரி ஒன்பதாம் இடத்த குரு பார்த்ததுன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலம் ஈஸ்லி டு கெட்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி எதையும் போராடி ஜெயிக்கத்தால் அது இது தானால் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க தாராளமாக போய்ட்டு வரலாம் வெளிநாடு போக விரும்பும் நண்பர்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி இல்லை எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா பேரில் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் கூட அது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கும் அஞ்சு ஒன்பது குரு பார்க்குது ஒன்றில் குரு இருக்குதுன்னு சொன்னால் அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த குழந்தை பேர் இல்லாதவங்க ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லை அப்படின்றவங்களுக்கு வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் மருந்து மாத்திரையை வச்சு குணப்படுத்தி அவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்னுல இருக்கார் ராசிநாதனோடு இணைஞ்சிருக்கார் உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் வந்து தொழிலை பற்றி அதில் எப்படி வருமானத்தை பெருக்கிறது அப்படிங்கிறத தான் நினைக்கும் ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது ரட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள் ஏன்னா ராசிநாதனாகங்க பதினோராம் இடத்து அதிபதி அங்கே இரும்பு இரும்பு சார்ந்த துறை அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி முதலாளிகள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட் நிலக்கரி சுரங்கம் எல்லாத்துலேயும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்குறாங்க அதாவது மிஷினரிஸை கையாளக்கூடியவர்கள் இருப்பாங்க அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க இந்த செவ்வாய் சனி சேர்க்கின்றதால ஏதாவது எசு எசுக்காக கையில் அடிபடுறது காலில் அடிபடுறது கண்ணில் அடிபடுறது முகத்தில் அடிப்படுறது இப்படி ஏதாவது ஒன்று நடக்கும் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி உங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் அஞ்சாமிடத்து அதிபதி சூரியன் ஆறு நாட்கள் எங்கே இருக்கிறார் அப்படின்னா ராகுவின் பிடியில் இருக்கார் பலனில் இருக்கார் அப்போ தந்தைக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்படலாம் ஒரு பின்னடைவு சந்திக்கலாம் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் கடைசி நாள் ஒரு நாள் இங்கே வந்துடுறார் பதினாலாம் தேதி சூரியன் கிளம்பி மேஷத்துக்கு வருகிறார் குருவோடு இணைகிறார் அப்போ பிள்ளைகளினுடைய பிள்ளைகளால் கூட இடர்பாடுகள் இருந்து வந்திருக்கும் அதெல்லாம் அகலும் தந்தைக்கு இடர்பாடுகள் அகலும் அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பராக இருக்குங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்